கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஊடல் இருக்கும், கூடல் இருக்கும், எல்லாமே இருக்கும் தான். தப்பா இருந்தா சொல்லணும். அந்த தப்ப நல்லா சொல்லலாம். இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, இந்த வழியில போகக்கூடாது, இது நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு மனைவிக்கு சொல்லலாம், கணவனுக்கு சொல்லலாம். அதுக்காக கையை நீட்டி அடிக்கிறதும் தகாத வார்த்தைகளால பேசுறதும் நியாயமா? முதல்ல தகாத வார்த்தைகளை பேசும்போது நீங்க உங்க தாயை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி பாருங்க. ஒரு ஆணுக்கு நான் சொல்ற விஷயம் அதுதான். நீங்க உங்க மனைவிய ஒரு தப்பான வார்த்தை சொல்ல போறீங்களா, கண்ணுக்கு முன்னாடி உங்க அம்மாவை நிப்பாட்டி வைங்க. உங்க அம்மாவை இந்த வார்த்தை நீங்க சொல்லுவீங்களா? உங்க அம்மாவை நீங்க இந்த வார்த்தை சொல்லுவீங்கன்னா உங்க மனைவியையும் நீங்க சொல்லலாம். உங்க அம்மாவை இந்த வார்த்தை நீங்க சொல்ல மாட்டீங்க அப்படின்னா உங்க மனைவியையும் இந்த வார்த்தை நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவளும் பெண், இவளும் பெண் தானே. வள்ளுவர் சொல்றார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுங்கிற. நம்ம அடிச்சாலும் அவ வாங்கிக்கணும். நான் தான் தாலி கட்டி இருக்கிறேன்ல, நான் தான் மூணு வேளை சோறு போடுறேன்ல, நீங்க தாலி கட்டலைனாலும் இந்த மூணு வேளை சோறு எங்க போனாலும் பொண்டாட்டி கிடைக்கும். அவ அவ பொண்ணுக்கு அப்பாவாவே இருந்திருக்கலாம், அவங்க அப்பா அம்மாவுக்கு புள்ளையாவே அவ இருந்திருந்தாலும் மூணு வேளை சோறு அவளுக்கு கிடைக்கும். மூணு வேளை சோறு போடுறேன், நான் தாலி கட்டிட்டேன் அப்படிங்கிறதுனால எல்லை மீறி ஒரு பெண்ணை கை நீட்டுகிற உரிமை ஆணுக்கு கிடையவே கிடையாது.